சென்னை தண்டையார்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள செல்லோடேப் தயாரிக்கும் கம்பெனியில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டு சுமார் எட்டு கோடி அளவிலான பொருட்கள் தீயில் எரிந்து சேதமடைந்தது. சென்னை தண்டையார்பேட்டை இளைய முதலி தெருவில் வைத்தியநாதன் மேம்பாலம் அருகே வேப்பேரி பகுதியைச் சேர்ந்த மனோஜ்குமார் என்பவருக்கு சொந்தமான செல்லோடேப் தயாரிக்கும் கம்பெனியில் நேற்று இரவு பத்து மணி அளவில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. உடனடியாக அக்கம் பக்கத்தினர், தீயணைப்பு மற்றும் மீட்புப் படையினர், காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து தீயணைப்பு மற்றும் மீட்புப் படையினர் நிலைய அலுவலர்கள் தலைமையில் அசோக் நகர், தண்டையார்பேட்டை, எஸ்பிளானட், ராயபுரம், கொருக்குப்பேட்டை, high court, Thiruvallikeni, Manali, Vannarapettai, S M நகர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து பத்துக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வண்டிகளில் சுமார் மூன்று மணி நேரமாக போராடி தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். இதற்கிடையே ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் மற்றும் நான்காவது மண்டல குழு தலைவர் நேதாஜி யு கணேசன் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து நடந்த விபரத்தை காவல்துறையினரிடம் கேட்டனர். மேலும் தீயணைப்பு வண்டிகளில் தண்ணீர் தீர்ந்ததால் பட்டேல் நகர் பகுதியில் உள்ள குடிநீர் வாரிய அலுவலகத்தில் இருந்து பத்துக்கும் மேற்பட்ட லாரிகளில் தண்ணீரை மண்டலக்குழு தலைவர் நேதாஜி யு கணேசன் வரவழைத்து அதனையும் தீ விபத்தை தடுப்பதற்காக பயன்படுத்தினர். தீயை அணைக்க ஐம்பதுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு படை வீரர்கள் ஈடுபட்டனர். மேலும் வண்ணாரப்பேட்டை உதவி ஆணையர் சதாசிவம் மற்றும் ஆய்வாளர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த தீ விபத்தில் சுமார் எட்டு கோடி மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதமடைந்ததாக உரிமையாளர் தெரிவித்தார். மேலும் தீ அருகில் உள்ள கட்டிடங்களுக்கு பரவாமல் தடுப்பதற்காக தண்ணீர் பீய்ச்சி அடிக்கப்பட்டது. அருகில் ஆடுகளம் என்ற விளையாட்டு பயிற்சி மையம் அமைந்துள்ளது. மேலும் இந்த தீ விபத்தில் யாருக்கும் காயம் எதுவும் ஏற்படவில்லை. இது தொடர்பாக புதுவண்ணாரப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.